Chinna Marumagal சீரியலோட மே பதினஞ்சு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி எபிசோடு எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த டாக்குமெண்ட்லாம் வந்து அங்கே காணா போயிடுச்சு அப்படிங்கிறது தமிழுக்கு ஷாக்கு. இப்போ இன்னொரு ஷாக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படியும் நம்ம மாட்டிவோம், விட்டாவை வந்து உண்மையை சொல்லிடுவா, இந்த வீட்டில் வந்து ஒருத்தங்க வந்து அந்த டாக்குமெண்ட்டை திருடுறதுக்கு சதித்திட்டம் போடுறாங்க, பிளான் போடுறாங்க அப்படின்னு சொன்னால அது யார் அப்படின்னு பார்த்தோம்னா அது என்ன சொல்லலை, ஆனால் சொல்லிடுவா விட்டா அப்படின்ட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் கண்டிப்பாக வந்து அதை உண்மையை சொல்ல தான் போகிறாங்க. அவள் வயிற்றுல இருக்கிறது குழந்தையே இல்லை அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்து ஏமா இதை சொல்கிற அப்படின்ட்டு அவங்க யாருமே கேள்வி கேட்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக நம்ம மாட்டிடுவோமோ அப்படிங்கிறனால தான் சொன்னான் அப்படிங்கிறதையும் யாரும் புரிஞ்சுக்க போகிறதில்ல. அதனால தான் வந்து நடக்க போகுது. ஸோ இப்படி ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழை போட்டு விட போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஆல்ரெடி வந்து அவன் மேலே வந்து சமகாண்டில் இருக்காங்க. இந்த மேட்ரு மட்டும் வெளியே வந்ததுன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க மாமா வீட்டை விட்டு வெளியேற டைமில் தான் அந்த டைமில் தான் இருக்கிறாரு. ஆனால் வந்து இந்த மேட்ரு தெரிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, சப்போர்ட்டிவாக இருக்கிற ஆறுமுகமும் வந்து குறுக்க திரும்பிட்டு, ஏ உன்னை வெட்டிட வண்டி, என்ன தைரியம் தான் இந்த விஷயத்தில் ஏமாத்துவ அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் கோவப்படதான் போகிறான். ஸோ அப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடாகவே இருக்க போகுது. ஸோ இப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடு இருக்க போகுது அப்படின்னு இருக்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வேறு ஏதாவது இல்லைப்பா ஈஸ்வரி வந்து உண்மையை சொல்ல மாட்டா அப்படின்னு எதுவும் நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.